கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முதலாவது வசனம். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படி அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். லேலுயா. திஸ்பியனாகிய எலியா, எலியா என்பவர் பரலோக தேவனுடைய தீர்க்கதரிசி. அந்த நாட்களிலே ஆகாப் ராஜா இஸ்ரவேலை ஆண்டு வந்தான். ஆகாப்பின் மனைவி பேர் இசபெல். இசபெல் தன் தேசத்தினுடைய விக்கிரகங்கள்லாம், விக்கிரக வனத்தை எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பற்றும்படியாக ஆகாப்பை அவள் வசப்படுத்தி கொண்டு, தன் வசப்படுத்தி கொண்டு இஸ்ரவேல் மக்களை சோரம் போக பண்ணினாள். ஆகாப் ராஜாவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகாப் ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவருடைய மனைவியாகிய யேசபேலிடத்தில் தன்னை விற்று போட்டான். ஆகவே இஸ்ரவேல் நாடு முழுவதும் உண்மையான ஆண்டவரை தேடுவதை ஜனங்கள் விட்டு பாகால் வணக்கத்திலே செல்லக்கூடிய அளவுக்கு சென்று ஆண்டவருக்கு கோபமூட்டினார்கள். அப்ப ஆகாப் ராஜா சரியில்லை, அவன் மனைவி சரியில்லை, ஜனங்கள் சரியில்லை. இதை பார்த்து பரலோக தேவனுடைய தீர்க்கதரிசியாக எலியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வைராக்கியம் உண்டானது. தேவனுடைய வைராக்கியம். அவன் ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்லுகிறான், என் வாக்கின்படி அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பதாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று ஆணித்தரமாக பேசுகிறதை பார்க்கிறோம். யார்கிட்ட பேசியிருக்கிறாரு? ராஜாட்ட பேசியிருக்கிறார். என் வாக்கின்படி அல்லாமல் இந்த வருஷம் மழையும் பனியும் பெய்யாது உன் தேசத்துல என்று சொல்லிவிட்டு அவர் கடந்து போய்விட்டார். ஆண்டவர் அவரை கேரீத் ஆற்றங்கன் ஆற்றங்கரை அண்டை வைத்து பராமரித்தார்.
எலியா இப்படி சொல்லி போனதை குறித்து ஆகாப் ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம். ஆகவே எலியாவை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டம் தீட்டினான். ஆனால் அந்த காலகட்டத்தில் உடனடியாக மழை பெய்து ஒரு சேதத்தை ஏற்படுத்தாதபடியினாலே, மழை பெய்யாமல் இருந்து ஒரு வறட்சி ஏற்படாதபடியினாலே அப்படிப்பட்டதான ஒரு காலகட்டமாக அது இருந்திருக்கிறது. ஆகவே எலியா வந்து கேரித்தாற்றங்கண்டே ஆற்றங்கரை அண்டையிலே ஒளித்துக் கொண்டு அங்கே கர்த்தருடைய வார்த்தைக்காய் காத்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் அவனை போஷிக்கும்படியாக காகங்களுக்கு கட்டளை கொடுத்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அவனுக்கு அப்பமும் இறைச்சியும் கொடுத்து வந்தது. அவன் அப்பமும் திராட்சரசமும் சாப்பிட்டு, அப்பமும் இறைச்சியும் சாப்பிட்டு அந்த கேரித்தாற்றங்களை தண்ணீரை குடித்து வந்தான். நாலாவட்டத்தில மழை பெய்யாதபடினாலே ஆற்றின் தண்ணீர் வற்றி போயிற்று. அவை கர்த்தர் அவனை சந்தித்து பேசினார். அவனை சாரிபாத்துக்கு போகும்படியாக கட்டளை கொடுத்தார். அங்கே ஒரு விதவை கொண்டவரை போஷிப்பதாக சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அந்த எலியா உடனடியாக சாரிபாத் ஊருக்கு கடந்து சென்றார். அங்கே போய் அமர்ந்திருக்க வேளையில முள் பொறுக்குவதற்காக ஒரு ஸ்திரீ, ஒரு விதவை வந்தாள். அவளிடத்தில் தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணி தா என்று கேட்டார். தண்ணி கேட்கிற வேளையில கொஞ்சம் அப்பம் தண்ணியும் கொடுமா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த அம்மா தன்னுடைய சூழ்நிலையை சொல்லி புலம்ப ஆரம்பித்தாள். அந்த சாரிபாத் விதவையான அந்த ஸ்திரியானவள், எங்களிடத்துல கொஞ்சம் மாவு இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அதை சுட்டு சாப்பிடுறது கொஞ்சம் விறகு பொறுக்க வந்தேன், நாங்கள் சுட்டு சாப்பிட்டு நானும் என் மகனும் சாக போகிறோம், தேசத்துல பஞ்சம் கொடிதா இருக்கிறது என்று சொன்னாள். அப்பொழுது ஆண்டவரை மனுஷனாகி எலியா சொன்னார், முதல்ல நீ அப்பத்தை கொண்டு வா, தண்ணீரை கொண்டு வா, கர்த்தர் உனக்கு உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது வற்றி போகாது என்று சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுத்தார். முதல்ல எனக்கு கொண்டு வா, கர்த்தர் உனக்கு ஆசீர்வதிப்பார். அப்ப அந்த ஸ்திரீயானவள் எலியாவின் வார்த்தையை நம்பி, தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையை நம்பி அங்கே வீட்டுக்கு சென்று கொஞ்சம் மாவை பிசைந்தெடுத்து அதை வைத்து அப்பம் சுட்டு அதை கொண்டு வந்து கொடுத்தாள். அவன் புசித்தான். ஆனா அங்கே நடந்த ஒரு அற்புதம் என்னவென்று சொன்னால், அந்த மா குறையல, அந்த எண்ணெய் வற்றல. அல்லேலூயா. மாவு அப்படி எடுக்க எடுக்க மாவு அப்படியே தான் இருக்கு. ஒரு பெரிய ஆச்சரியம். கண் கண்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா. கண் காண ஒரு அற்புதத்தை, ஒரு மிரக்குள் ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கி தருகிற கர்த்தர் அந்த மா வற்றாதபடிக்கு, குறைந்து போகாதபடிக்கு, அந்த எண்ணெய் வற்றாதபடிக்கு அங்கே ஒரு அற்புதத்தை கர்த்தர் தினந்தோறும் நடத்தி கொண்டு வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவ்விதமா மூன்று வருஷம் நடத்திருப்பார். அல்லேலூயா. மூன்றரை ஆண்டுகள். அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி எலியாவுக்கு கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுத்தார். நீ சாரிபாத்துக்கு போ, அங்கே ஒரு விதவை கொண்டு உன்னை பராமரிப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்க போன இடத்துல பார்த்தா விதவைய ரொம்ப பரிதாபம். சாப்பாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டுல வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. அவர்களும் இந்த பஞ்சத்துல அழிந்து போகக்கூடிய அளவுக்கு அங்கே உணவு பதார்த்தங்கள் போதுமான அளவுக்கு இல்லை. அப்ப அவர்களுக்கே இல்லாத பொழுது அப்பொழுது கர்த்தருடைய கிரியையை எலியா அறிந்து கொண்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய கிரியை நாம் அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. அவருக்கு ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு விதவை கொண்டு உன்னை பராமரிப்பேன். ஆனா விதவிடத்துல போனா ரொம்ப பரிதாபம், கொஞ்சமா கொஞ்சம் என்ன கொஞ்சம் பிறகு அதை சாப்பிட்டுட்டு நாங்க சாக போகிறோம் என்ற நிலைமை. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற அந்த எலியா அந்த விதவையை நம்பிக்கை ஊட்டினார். எனக்கு கொண்டு வா, கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று சொன்னார். அதன்படியாக அற்புதம் நடந்தது. அந்த பஞ்சகாலம் முழுவதும் மா வற்றி போகல, என்ன குறைஞ்சு போகல. கர்த்தர் அற்புதமாய் அந்த குடும்பத்தை போஷித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த நாள் முடிந்த பொழுது ஆண்டவராகிய தேவன் எலியாவை பார்த்து, நீ ஆகாப்புக்கு முன்பாக உன்னை காண்பி என்று சொன்னார். அவன் தைரியமாக வந்தான். நேரடியாக ஆகாப்பை பார்க்க முடியல. ஆபரா ஆபரா ஆகாப் ராஜா உதவியானாய் இருக்கக்கூடிய ஒபதியா, ஒபதியா ஆகாப் ராஜாவுக்கு உதவியானாக இருந்தான், விசாரிப்புக்காரனாய் இருந்தான். அவரிடத்திலே எலியா தன்னை வெளிப்படுத்தினார். ஒபதியாவை பார்த்து சொன்னார், நான் ஆகாப் ராஜாவை பார்க்க வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய் என்று சொன்னார். அவ்வளவுதான். ஒரு வார்த்தை சொன்ன உடனே ஒபதியா தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். கொஞ்ச காலத்துல உபத்திரவத்துல ராஜாவுக்கு தெரியாம ராணிக்கு தெரியாம நான் நூறு தீர்க்கதரிசிகளை நான் குகைக்கு பத் ஐம்பது ஐம்பது பேராக அவர்களை ஒளித்து வைத்து அவர்களுக்கு போஜனம் கொடுத்து காப்பாற்றினேன். அல்லேலூயா.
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 அப்படி கர்த்தருக்கு பயந்தவனா இன்னைக்கு நீர் என்னிடத்தில் சொல்லுகிறீர், ஆகாப் ராஜாவை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறீர். நான் ஆகாப் ராஜாட்ட பார்த்து இங்கே எலியா இருக்கிறார் என்று கூட்டிட்டு வந்தா கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயாவது கொண்டு வச்சிட்டார்னா என் நிலைமை என்ன? என்னை ஆகாப் ராஜா கொன்று போடுவானே என்று சொன்னார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப எலியா ஒரு வாக்கு கொடுத்தார். அப்படி அல்ல, கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுகிறேன், இன்றைக்கு நான் ஆகாப்பை பார்த்தே தீர்வேன். அல்லேலூயா என்று சொன்ன பொழுது அவன் நம்பினான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த உறுதியை பார்த்து நம்பி ஆகாப் ராஜா தகவல் போச்சு. ஆகாப் ராஜா எலியாவை பார்க்க வந்தாரு. எலியா ஆகாப் ராஜா காத்திருந்தாரு. ரெண்டு பேரும் பேசினார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பேச்சில எலியா ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்லுகிறார், கர்மேல் பர்வதத்துல பலியிடுவதற்கு ஏற்பாடு செய். அங்கே கர்த்தர் தெய்வமா பாகால் தெய்வமா என்பதை நாம் தீர்மானிக்க போகிறோம். அந்த சகல இஸ்ரேல் ஜனங்களையும் கர்மேல் பர்வதத்துக்கு கூட்டு என்று சொல்லி ஒரு கோரிக்கை வைத்தார். ராஜா அதை ஏற்றுக்கொண்டு அங்கே ரெண்டு பலிபீடங்கள் இருக்கத்தக்கதாக, காளைகள் இருக்கத்தக்கதாக ஜனங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து எல்லாரும் வந்துட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் தெய்வமா பாகல் தெய்வமா என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் தீர்மானிக்க போகிறீர்கள். எம்மட்டும் நீங்க குந்தி குந்தி நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை வணங்குங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை வணங்குங்கள். அப்படி ஒரு சவால் விடுத்து அதற்கு ஆகாப் ராஜாவை ஏற்பாடு செய்ய சொன்ன பொழுது அவன் மனமுவந்து ஏற்பாடு செய்தான். அல்லேலூயா. அங்கே எல்லாரும் கடந்து வந்தார்கள் கர்மேல் பர்வதத்துல. அங்கே பாகால் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேர் வந்தார்கள். யேசபேலுடைய தீர்க்கதரிசிகள் நானூறு பேர் வந்தார்கள். எண்ணூத்தி ஐம்பது பேர் பாகால் தீர்க்கதரிசிகள் அங்கே இருக்கிறார்கள். அப்போ எலியா சொல்லுகிறார், நீங்கள் ஒரு பலிபீடம் கட்டி ஒரு காளையை நீங்கள் பலியிட வேண்டும். அப்போ நீங்க உங்கள் தெய்வத்தை பாகால் தெய்வத்தை நீங்கள் கூப்பிட வேண்டும். கூப்பிட்டு அக்னினால வந்து அந்த பலியை பட்சிக்க வேண்டும். அப்படின்னா உங்க பாகால் தான் தெய்வம். அப்படி இல்லாத பட்சத்துல என் தேவனாய கர்த்தர் அவருடைய நாமத்தை சொல்லி நான் ஒரு பலிபீடம் கட்டி காளையை சந்து சந்தா வெட்டி அதில் அடுக்கி ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது என் தேவன் வந்து இந்த பலிபீடத்தில் உள்ள எல்லாவற்றையும் அக்கினினாலே எரித்து போடுவார். அப்படியானால், அப்படி நடந்தால் எங்கள் தேவனே கர்த்தர், அல்லேலூயா என்று சொல்லி சவால் விடுத்த பொழுது அதை பாகால் தீர்க்கதரிசிகள் ஏற்றுக்கொண்டார்கள்.
அல்லேலூயா.
அவர்கள் பலிபீடத்தை கட்டி, ஏன்னா அவங்க அதிகம் பேரா இருக்காங்க, நீங்க முதல்ல செய்யுங்கன்னு சொல்லியிருந்தார் எலியா. அவர்கள் செய்து பார்த்தார்கள். பலிபீடத்தை கட்டி சந்து சந்தா காளையை வெட்டி அப்படி அவர்கள் தெய்வங்களை கூப்பிட்டு கொண்டே இருந்தார். காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனா கூப்பிட்டு அவங்க தேவன் வந்து அந்த ஜெபத்தை, அவர்கள் ஜெபத்தை கேட்டு அங்கே அக்னியாய் வந்து பதில் கொடுக்கவில்லை. அப்ப எலியா வந்து அவர்களை பார்த்து பரியாசம் பண்ணினார்.
உங்கள் தேவன் வெளியூருக்கு போயிருக்கலாம், இல்லாட்ட தூங்கிட்டு இருக்கலாம், நல்லா கூப்பிடுங்க, நல்ல சத்தம் போட்டு கூப்பிடுங்க என்று சொல்லி அங்கே பரியாசம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. எந்த அளவுக்கு கர்த்தர் மேல் ஒரு பற்றுதல், ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம், ஒரு தைரியம் இருந்தால் இந்த எலியா ஆணித்தரமாய் பேசி அவருடைய தேவனை அவர் பரியாசம் பண்ணி அவரை கூப்பிடும்படியாக சொல்லுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இப்படிப்பட்ட கர்த்தருடைய ஊழியக்காரர்களால் தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கும் தர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்புறம் அவர் கூப்பிட்டு பார்த்தார்கள். ஒரு கத்தியெல்லாம் வச்சு ஈட்டியெல்லாம் வச்சு தங்கள் சரீரத்தை குத்தி ரத்த கோர்வை ஆக்கினார்கள். எப்படிலாமோ கத்தி கணச்சி தங்களை கீறி கொண்டு ரத்த கோர்வையா நின்று கத்தி பத்தி கத்தி கத்தி பார்த்தாங்க, ஒண்ணும் நடக்கல. அப்போ எலியா சொன்னாரு, பாகால் தீர்க்கதரிசிகளே, உங்கள் நேரம் முடிஞ்சிச்சு. நீங்க கத்து சத்தம் போட்டு பார்த்தீங்க, ஜெபம் பண்ணி பார்த்தீங்க, உங்கள் பாகால் தெய்வம் வரவில்லை. இப்பொழுது நான் பலியிடுகிறேன். எங்கள் தேவனாய் கர்த்தர் இப்பொழுது அக்னியினாலே பதில் கொடுப்பார் என்று சொல்லி பன்னிரண்டு கற்களை எடுத்து பன்னெண்டு கோத்திரத்தின்படி பன்னெண்டு கற்கள் எடுத்து அடுக்கி அதை சுற்றி பன்னெண்டு குடம் தண்ணி ஊற்றி அதில் சந்து சந்தாக காளையை வெட்டி அப்படியாக விறகெல்லாம் வச்சு அப்படியாக ஜெபித்தான். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, முன்னோர் தேவனே, எங்கள் ஜெபத்தை, என் ஜெபத்தை கேட்டருளும், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொன்ன மாத்திரத்துல பரலோகத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்தது. அல்லேலூயா.
Hallelujah.
வந்து ஒரு சொட்டு தண்ணி இல்லாதபடிக்கு எல்லாத்தையும் வலிச்சிட்டு அக்கினி மேல போயிட்டு மண்ணு கூட வாரிட்டு போயிட்டு. அல்லேலூயா. அப்ப அந்த அக்கினி வந்து எடுத்த உடனே எல்லா ஜனங்களும் பார்த்தார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள். உடனே அந்த நேரத்துல எலியாவுக்கு ஒரு ஆக்ரோஷம் வந்தது. எல்லாம் அந்த ஒரு ஆற்றங்கரைக்கு எல்லாம் பாகால் தீர்க்கதரிசிகளை கொண்டு போய் அங்கே வெட்டி கொன்று போட்டாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வெட்டி கொண்டதுக்கு அடையாளம் பொய்யான தெய்வத்தை நமஸ்கரித்து பொய்யான காரியம் ஜனங்களை கற்றுக் கொடுத்து தெய்வம் அல்லாததுக்கு வணக்கம் செலுத்தி தெய்வம் இல்லாததுக்கு நேரத்தை காலத்தை செலவழித்து உண்மையான தெய்வத்தை அசட்டை பண்ணின குற்றத்திற்காக பாகால் தீர்க்கதரிசிகள் எண்ணூத்தி ஐம்பது பேரை எலியா ஒருவனா நின்று வெட்டி போட்டான். அல்லேலூயா. அவ்வளவு பெரிய அற்புதத்தை கர்த்தர் அந்த நாளிலே செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எலியாவின் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க அவர் ஆர்வமாயிருக்கிறார். நாம் அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு நம்மை நாம் அர்ப்பணிக்கிற பொழுது இப்படிப்பட்ட கிரியை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். அடுத்த நாளை பார்க்கிற பொழுது யேசபேல் யேசபேல் அந்த ஆகாப்பின் மனைவி என் தீர்க்கதரிசிக்கு செய்தது போல உன் ஜீவனுக்கு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை ஆள் மூலம் சொல்லி அனுப்பினார். அல்லேலூயா. ஆனா அந்த எச்சரிப்பை கேட்டு அங்கே சூறைச்செடியின் கீழே இருந்து, ஆண்டவரே என் பிதாக்களை பார்க்க நான் நல்லவன் அல்ல, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. ஒரு நாள்ல மகா பெரிய வெற்றி, அடுத்த நாள்ல மகா பெரிய சோர்வு. அல்லேலூயா. அப்போ வெற்றி வருகிற பொழுது மிகுந்த கவனத்தோடு இருக்க ஆவிக்குரிய ஜீவியத்துல நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டோம் என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க வேளை அடுத்த நாள் ஒரு பெரிய போராட்டம் வரும். அல்லேலூயா. அதுக்கு ஈடான ஒரு நஷ்டத்தை சாத்தான் ஏற்படுத்தி விடுவான். ஆகவே கர்த்தருடைய காரியத்திலே நமக்கு வெற்றி ஜெயம் கிடைக்கும் போது தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபித்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து அப்படியே கர்த்தருக்கான விசுவாசத்தை பலப்படுத்தணும், பரிசுத்தாவியில் நிரப்பப்படணும். அந்த வெற்றியை கண்டு அசந்து விடக்கூடாது, மயங்கி விடக்கூடாது. அதற்காக நாம அதே பெருசா பேசிக்கிட்டு இருக்க கூடாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு நாளிலே மகா பெரிய வெற்றியை பெற்ற எலியா அடுத்த நாளில் சோர்வு ஆவி அவனுக்குள் கிரியை செய்தபடினாலே என் ஆத்துமா எடுத்துக்கொள்ளும் ஆண்டவர் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரைஸ் the Lord. ஆண்டவர் அவனுக்கு கட்டளை கொடுத்தார், உன்னுடைய ஊழியம் இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே அடுத்ததாக எலியாவை குறித்து பார்க்கிற பொழுது உன்னுடைய சால்வையை போட்டு எலிசாவை நீ ஊழியத்துக்கு அனுப்ப வேண்டும், உன்னுடைய ஸ்தானத்துக்கு. அல்லேலூயா. இப்படி மூன்று விதமான காரியங்களை அங்கே எலியா செய்யும்படியாக கர்த்தர் அவனுக்கு ஆணையிட்டார். அல்லேலூயா. ஒரு நாள்ல எலியா பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக எல்லாருக்கும் தீர்க்க தரிசன வசனம் பெற்று எலி எலிசாவுக்கு தெரிந்து விட்டது. நம்முடைய குருவாகிய எலியாவை கர்த்தர் எடுக்க போற என்ற தகவல் பரிசுத்தாவி கொடுத்து விட்டார், தீர்க்கதரிசி புத்திரருக்கு கொடுத்து விட்டார். எப்படி கொடுத்த பொழுது அங்கே யோர்தானை கடந்து அங்கே எலியா சென்ற பொழுது அவனோடு கூட எலிசாவும் கடந்து சென்று அங்கே பார்த்த பொழுது அங்கே அக்கினி ரதமான ரதம் வந்தது. அந்த இடத்துல அங்கே எலியா அந்த சுழல் காற்றிலே அக்கினி ரதத்திலே அவன் ஏறி போகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஏறி போகிற பொழுது எலிசாவுக்கு ஒரே சங்கடம். இதுவாறு நமக்கு துணையா இருந்து அவர் வார்த்தையை கேட்டு அவரை பின்பற்றி அவர் கொடுத்த அப்பத்தையும் அவர் கொடுத்த தண்ணீரையும் அவருக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்கு கீழ் பணியாற்றினமே, இப்பொழுது என்னுடைய குருவானவர் இப்பொழுது சுழல் காற்றிலே அப்படி எடுத்துக் கொள்ளப்படுகிறாரே, ரதத்திலே எடுத்துக் கொள்ளப்படுகிறாரே என்று சொல்லி அவனுக்கு மிகப்பெரிய ஒரு துக்கம் வந்தது. இஸ்ரவேலுக்கு ரதமோ அக்கினி குதிரை குதிரை ரதமாய் இருந்தவரே என்று சொல்லி அங்கே அங்கலாய்க்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அப்ப எலியாவை கொண்டு ஒரு சாதாரண மனிதன், யாக்கோபே சொல்லப்பட்டிருக்கு, நம்மை போல பாடுள்ள மனிதன் கருத்தாய் செபித்தான், கர்த்தர் அற்புதம் செய்தார். கருத்தாய் செபித்தான், மழை பெய்யாதபடிக்கு கர்த்தர் அடைத்து போட்டார். கருத்தாய் செபித்தான், மழை பெய்யும்படியாய் கர்த்தர் கிரியை. நம்ம போல பாடுள்ள மனுஷன் தான், ஒரு விசேஷமான ஆள் இல்ல. நம்ம போல பாடுள்ள மனுஷனை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்வார் என்றால் உங்களை கொண்டு என்னை கொண்டு செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு நான் அர்ப்பணிப்போம். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென்.